மனம் என்பது உணர்வுகளுடைய இருப்பு. சில விடயங்களை சிந்திப்பதிலே சோம்பேறிகளாக நாங்கள் இருக்கிறோம். சோம்பல் என்பது ஒரு விதமான தளர்வு நிலையா கிடக்கு, ஒரே பஞ்சியா கிடக்கு.
அன்புள்ள உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். சிவகுரு ஆதீனத்தில் ஆன்மீக உரை. ஆம், நவராத்திரி தினத்தினை முன்னிட்டு பத்து நாட்களும் நல்லூர் சிவகுரு ஆதீனத்தில் ஆன்மீக உரையை நல்லூர் சிவகுரு ஆதீனத்தின் முதல்வர் வேலன் சுவாமி அவர்களால் நிகழ்த்தப்பட உள்ளது. இன்றைய ஆன்மீக உரையின் தலைப்பு சோம்பல் வருவது ஏன் என்ற தலைப்பில் விளக்குகிறார். வாருங்கள், கேட்டு பயன்பெறுவோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
எல்லாம் வல்ல துர்காதேவி அம்பிகையினுடைய பாதார விந்தங்களை பணிந்து கொண்டு இன்றைய நவராத்திரி நாள் ஆன்மீக உரையை ஆரம்பிப்போமாக. இன்று நவராத்திரி ஆரம்பித்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே சக்தி தெய்வத்தை ஒன்பது இரவுகள், பிரதமை முதல் நவமி வரையான அந்த ஒன்பது இரவுகள் வணங்குகின்ற ஒரு விரதம்தான் நவராத்திரி விரதம். நவ என்றால் ஒன்பது, ராத்திரி என்றால் இரவுகள். ஒன்பது இரவுகள் வணங்குகின்ற அந்த நவராத்திரி விரதத்திலே இம்முறை ஒன்பது இரவுகளும், அதாவது ஒன்பது திதிகளும் பத்து நாட்களுக்கு நிற்கின்றன. இன்றிலிருந்து தொடர்ந்து பத்து நாட்களுக்கு நாங்கள் நவராத்திரி விரதத்தை உலகமெங்கும் வாழுகின்ற சைவ பெருமக்கள் அனுஷ்டிக்க இருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்றைய இந்த ஆரம்ப நாளிலே சோம்பல் வருவது ஏன் என்கின்ற ஒரு தலைப்பிலே சில விடயங்களை நாங்கள் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். மனிதர்களாக பிறந்திருக்கக்கூடிய எங்களுக்கு சோம்பல் என்பது இயல்பிலேயே இருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. சோம்பல் என்று சொல்லுகின்றோம், சோம்பேறித்தனம் என்று சொல்லுகிறோம். பேச்சு வழக்கிலே சொல்வதாக இருந்தால் பஞ்சியா கிடக்கு, ஒரே பஞ்சியா கிடக்கு, படுக்கோணும் போல கிடக்கு, நித்திர கொள்ளோணும் போல கிடக்கு, எனக்கு ஏலாம கிடக்கு. இப்படி பலவிதமாக எங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே நாங்கள் எல்லோரும் இந்த சோம்பலுக்கு உட்படுகின்றோம். சோம்பல் என்பது ஒரு விதமான தளர்வு நிலை, சோர்வு நிலை, சோர்ந்து போய் இருக்கிறது. ஒரு வேலை செய்யற என்றாலும் ஐயோ சோம்பலா இருந்தா, சோம்பரியா இருந்தா ஐயோ நீங்களே செய்யுங்களேன், தம்பி தண்ணி எடுத்துட்டு வாங்கோ. என்ன தம்பி கேட்பார், எதுக்கு? குடிக்கத்தாண்டா எடுத்துட்டு வாங்கோ. அப்ப நீங்களே போய் குடியுங்கோ.
ஏன்னா தம்பிக்கு போய் தண்ணி எடுத்துக்கொண்டு வர்றதுக்கு பஞ்சு, சோம்பேறித்தனம். இது சாதாரண ஒரு சின்ன செயலாக இருந்தாலும் சரி, அல்லது சில விடயங்களை சிந்திப்பதிலே சோம்பேறிகளாக நாங்கள் இருக்கிறோம். சில விடயங்கள்ல எங்களுக்கு சிந்திப்பது என்பது மிகவும் கஷ்டமா இருக்கு. அதை யோசிச்சு முடிவெடுக்கிறேன்னா மனதுக்கு மிகவும் கஷ்டமா இருக்கு, சோம்பேறித்தனமா இருக்கு. ஐயோ என்னால யோசிக்க இயலாது, என்ன விடுங்கோ, ஆளை விட்டா காணும் சாமி அப்படின்னு சொல்றோம். ஏனென்றால் நாங்கள் சிந்திப்பதற்கு அல்லது எங்களோட புத்தியை பயன்படுத்துவதற்கு ஒருவித சோர்வு நிலை, தளர்வு நிலை, ஒரு சோம்பேறித்தனம் இருக்கு. இப்ப போய் தண்ணி எடுத்துட்டு வாங்கோண்டா உடம்புக்கு சோர்வு, ஏன் நடந்து போகணும், அப்ப சோம்பேறித்தனம். மாணவர்களை எடுத்தா படிக்கிறதுக்கு பஞ்சு, வீட்டுல எடுத்தா அம்மா அப்பா பெற்றோர் பெரியோர் ஆசிரியர் எல்லாரும் எப்ப பார்த்தாலும் பிள்ளை படி படி படி, பிள்ளை படியுங்கோ படியுங்கோ படியுங்கோ. ஆனா மாணவர்களுக்கோ படிக்கிறதுக்குண்டா ஒரே பஞ்சி. படிக்கண்டா அம்மா எனக்கு நித்திர வருது, படிப்புண்டா தான் நித்திர வரும். தம்பி ஒருக்கா மைதானத்துக்கு போய் விளையாடுவோம்டா, நித்திர வந்தாலும் அவன் நித்திர வரையிலன்னு சொல்லிட்டு மைதானத்துக்கு ஓடிடுவான். அப்ப விளையாடுறதுக்கு சோம்பேறித்தனம் வராது. இப்பெல்லாம் கையடக்க தொலைபேசியில அலைபேசியில வந்து விளையாட்டுக்கள், ஸ்மார்ட் போன்ல கேம் விளையாடுறது, அதுதான் நல்லா விருப்பம். அப்ப இந்த சோம்பேறித்தனமும் ஒரு வகையான சோம்பேறித்தனம் இருக்கிறது. அப்ப இந்த சோம்பேறித்தனம் பார்த்தா எனக்கு பிடிச்சமான விஷயத்தை செய்யணுமா சோம்பேறித்தனம் வராது. படிக்கிறல எனக்கு பிடிச்ச பாடம் எதுவோ அல்ல வேலை செய்ய எனக்கு பிடிச்ச வேலையண்டா களைப்பே தெரியாது. ஐயோ எனக்கு அது நல்ல விருப்பம், பூக்கண்டுக்கு தண்ணி விடுறேன்னா எனக்கு நல்ல விருப்பம், அப்ப சோம்பலே இருக்காது. ஏன் பூக்கண்டுக்கு தண்ணி விடுறது எனக்கு விருப்பம், எனக்கு விருப்பம் என்றபடியா சோம்பலே இருக்காது. ஆனா விருப்பம் இல்லாத வேலை, என்ன விருப்பம் இல்லாத வேலை ஒன்று சொல்லுங்க. விருப்பம் இல்லாத வேலை, விருப்பம் இல்லாத வேலை. தம்பி கடைக்கு போய் சாமான் வாங்கிட்டு வா. சிவ சிவா, கடைக்கு போய் அங்க காவல் நின்று சாமான் எல்லாம் வாங்கிட்டு வர எனக்கு பிடிக்காத வேலை. அந்த வெப்பம் ஒரு உதாரணத்துக்கு. அப்ப தம்பி கடைக்கு போய் சாமான் வாங்கிட்டு வாண்டோன்ன தம்பி சொல்லுவான், ஐயோ அம்மா காலெல்லாம் வலிக்குது, நேற்று தான் ஓட்டப்போட்டியில ஓடினான் நூறு மீட்டர் இருநூறு மீட்டர் எல்லாம் ஓடி காலெல்லாம் வலிக்குது, எனவே நடந்து கடைக்கு போய் சாமான் வாங்கிட்டு வர இயலாது. சோம்பேறித்தனம், சோம்பல். அப்ப இந்த சோம்பல் என்று சொல்கின்ற விடயம் எங்களுடைய வாழ்க்கையில இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். நான் நேரம் கருதி உங்களை எல்லாருக்கும் நன்றாகவே தெரியும் உங்களுக்கு எப்பெல்லாம் சோம்பல் வருகிறது, எதற்காக சோம்பல் வருகிறது, அதை பற்றி தான் இன்றைக்கு ஆரம்பி ஆராய போகிறோம். அப்ப இதுல ஒரு விஷயம் என்னென்றால், எங்களிடம் இறைவன் தந்த கருவிகள் மூன்று.
உடல், மனம், புத்தி, இந்த மூன்று கருவிகளை இறைவன் தந்துக்கிறான். உடல் என்றது இந்த உடம்பு எல்லாருக்கும் தெரியும். கை, கால், மூக்கு, காது, கண்ணு, எல்லாருக்கும் உடம்பு இருக்குதானே? உடல் இல்லாம யாராவது இருக்கிறீங்களா? இல்ல, எல்லாருக்கும் உடம்பு இருக்கு, உடம்பு இருக்கு. உடல் அளவுல வர்ற சோம்பல், உடல் சோர்வு, உடல் சோம்பல், அது ஒரு சோம்பல். இரண்டாவது மனதிலே வருகின்ற சோம்பல், மனசுல வர்ற சோம்பல். மனம் என்பது உணர்வுகளுடைய இருப்பிடம். இப்ப மனசுல எங்களுக்கு சோம்பல் வருது. மூன்றாவது புத்தியிலே வருகின்ற சோம்பல். அப்ப உடல்ல வர்ற சோம்பல் என்ன? கடைக்கு போய் சாமான் வாங்கிட்டு வந்தா நடந்து போகணும், நடக்கிறேன்டா காலால உடம்பால நடக்கணும், அது உடம்புல சோம்பல். தம்பி மரத்துல ஏறி மாவில புடுங்குங்க கும்பத்துக்கு வைக்கணும் என்றா அது ஒரு சோம்பலா இருக்கு. ஐயோ மரம் எல்லாம் என்ன ஏற தெரியும் அவருக்கு, மரம் ஏற தெரியும், ஆனா மரத்துல ஏறுறதுக்கு பஞ்சு சோம்பல். இது உடம்புல வார சோம்பல். மனசுல வார சோம்பல் இந்த மாதிரி மனசு அதுல விருப்பம் இல்லையோ அப்ப மனசுல சோம்பல் என்னது? அவருக்கு உடம்பால போக முடியும், ஆனால் உடம்பால செய்ய முடியும், ஆனா விருப்பம் இல்லை, அது மனசுல. இந்த விருப்பம் என்றது மனசுலான் வருது. விருப்பு வெறுப்புகள் இடம் மனம். இது மனசுல வார சோம்பல். புத்தியில வார சோம்பல் என்ன? நான் ஏற்கனவே சொன்னது போல சிந்திக்கிறது, யோசிக்கிறது. ஒரு பிரச்சனை வந்துட்டுதா இந்த பிரச்சனையை எப்படி கையாளுவது யோசிக்கணும், புத்திய பாவிக்கணும். அப்ப அது சில பேருக்கு புத்தியில சோம்பேறித்தனம், சிந்திக்கிறேன்டா சோம்பேறித்தனம், யோசிக்கிறேன்டா சோம்பேறித்தனம், இது புத்தியில இதுல வர சோம்பல். அப்ப இதுக்கு ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா உடலளவு சோம்பல்ல நாங்க பிரதானமாக எல்லாருமே யோசிக்கிறது உடம்புல சோம்பல் வருது என்று. அந்த உடம்புல சோம்பல் வருவது ஏன் என்று கேட்டா, முதலாவது ஓய்வு இன்மை. அது நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். ஓய்வில்லாம வேலை செய்தா, இப்ப ஒரு மனிதன் சராசரியா ஆறு மணித்தியாலம் குறைஞ்சது நித்திர கொள்ள வேண்டும் என்றா, இவர் நாலு மணித்தியாலம் தான் நித்திர கொள்றது, அல்ல ரெண்டு மணித்தியாலம் தான் நித்திர கொள்றது. அப்ப அப்படியே ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டு போனால் உடம்பு தாங்காது. அப்ப என்ன செய்யும்? பகல்ல இருக்கும் போது, பகல்ல அவர் அலுவலகத்திலே வேலை செய்யும் பொழுது அல்லது பள்ளிக்கூடத்துல போய் படிக்கும் பொழுது நித்திர தூங்குது என்ன பண்ண? அப்ப உடலுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய ஓய்வை கொடுக்க வேண்டும். அப்ப நான் நாலு மணித்தியாலம் ரெண்டு மணித்தியாலம் நித்திர கொள்றதுண்டா அதை அதிகரிச்சு குறைஞ்சது ஆறு மணித்தியாலம், குழந்தைகள் என்றா எட்டு மணித்தியாலம் நித்திர கொள்ள வேணும். அப்ப உடலுக்கு ஓய்வு கொடுக்கணும். அடுத்து சில பேரை பாத்தீங்கன்னா ரெண்டாவது காரணம் தொடர்ந்து வேலை செய்து கொண்டே இருக்கிறது.
ஓய்வெடுக்காம வேலை செய்து கொண்டே இருக்கிற தொடர்ச்சியா. அவருக்கு வேலை செய்ய பிடிச்சிருக்கலாம், சில நேரம் விருப்பமா இருக்கலாம், அல்லது சந்தர்ப்ப சூழ்நிலை, காசு உழைக்கோணும், அப்ப தொடர்ந்து வேலை செய்யறது. இப்ப சாரதிகள், டிரைவர், வாகன ஓட்டுநர்ண்டா அவர் கட்டாயம் ஓய்வெடுக்கணும். அவர் ஓய்வு இல்லாம காசு உழைக்கணும்ன்றதுக்காக பகலிரவா எல்லா வாகன இதுகளையும் எல்லாம் ஓடிக்கொண்டிருந்தாருண்டா, ஹயர் வேற வேற அவர் ஓடினா நல்லா உழைக்கலாம் ஓடிக்கொண்டிருந்தா அதான் விபத்துக்கள் வருது. வாகனம் ஓட்டேக்கே நித்திர தூங்கி விழுகின. அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு பஸ் ஓடுறவர், பேருந்து ஓட்டுறவர் நித்திர கொண்டா நடக்கும்? முழு பேருந்துமே விபத்தாகி எத்தனை பேர் ரப்பினும் அடிக்கடி நடக்குது, நாங்க பாக்குறோம். அப்ப ஓய்வில்லாமல் தொடர்ச்சியாக வேலை செய்தல் என்பதும் வந்து உடல்ல சோம்பேறித்தனத்தை கொண்டு வரும். முதலாவது நித்திர குறைவாக கொண்டா சோம்பல் வரும். ரெண்டாவது ஓய்வில்லாமல் தொடர்ச்சியாக வேலை செய்தா சோம்பல் வரும். மூன்றாவது மூன்றாவது உணவு. சாப்பிட்டமண்டா சாப்பிட்டமண்டாலும் சோம்பல் வரும். என்னன்னு சாப்பிடுறது? கொஞ்சம் சாப்பிடுறது இல்ல. சில பேரை பாத்தீங்கன்னா நல்லா விருப்பமான சாப்பிடுறா பிளாக் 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 சாப்பிட்டு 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 அரை வயிறு இல்ல, அரை வயிறு தான் சாப்பிடணும். அரை வயிறு சாப்பாடு, காவயிறு தண்ணி, காவயிறு காத்து. காத்துண்டா வெறுமையா விடணும், எம்டி ஸ்பேஸ். சில பேர் சாப்பிட்டு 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 முழு வயிறே நிரப்பி அப்படியே சாப்பாடு நிரப்பி கொண்டு வந்து நெஞ்சுக்கு வந்து அப்படியே வந்து அப்படி இங்க வாய்க்கு கிட்ட வந்துடும் சாப்பாடு. சாப்பிட்டு சாப்பிட்டு இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டுறா மூக்கு களை வரும். அப்ப அதிகமா சாப்பிட்டோம்டா உடம்பு வந்து சமிபாடு செய்யணும் தானே. அப்ப சாப்பிட்டு அவ்வளவும் சமிபாடு அடைய அடைய எங்களோட உடல் தொகுதி சமிபாட்டு தொகுதி களைச்சு போகும். அப்ப உடல் தொகுதி சமிபாட்டு தொகுதி களைச்ச உடனே அதிகமா சாப்பிட்டு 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 வந்து உடல் தொகுதி சமிபாட்டு தொகுதி களைச்ச உடனே உடம்புல களைப்பு வந்த உடனே சோர்வு வரும், சோம்பல் வரும், நித்திரை வரும். அப்ப நாங்க அதிகமா சாப்பிட்டாலும் சோம்பல் வரும். உங்களுக்கு எல்லாம் படிக்க புத்தகம் எடுத்து படிக்க யாருக்கு நித்திரை வருதோ அதுவும் சோம்பேறித்தனத்தின் ஒரு அடையாளம் தான் நித்திரை. அப்ப நீங்க கூட சாப்பிடுறீங்களா, அதிகமா சாப்பிடக்கூடாது, அளவோட சாப்பிடணும். பிடிச்ச சாப்பாடா இருந்தாலும் அளவோட சாப்பிடணும், விருப்பமான சாப்பாடு இருந்தாலும் அளவோட சாப்பிடணும். யாராவது கூட போடலாம் இல்ல காணும் காணும் போதும் போதும் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டணும். அளவு சாப்பாடு நல்லா நிறைய நித்திரை கொள்ளணும், நித்திரையை குறைக்க கூடாது, அதுவும் சோம்பல். மற்ற ஓய்வு இல்லாம வேலை செய்யக்கூடாது, ஓய்வு எடுக்கணும். அப்ப சோம்பல் வருவது ஏன்? நித்திரையின்மை, ஓய்வில்லாத வேலை, அளவுக்கு அதிகமான உணவு, இதெல்லாம் சோம்பல் வருவதற்கு சாதாரணமா காரணங்களா இருக்கு. அப்ப இதை நாங்கள் தெரிஞ்சு கொண்டு அளவான நித்திரை, நல்லா நித்திரை கொள்ளணும். வேலை செய்யும் போது ஓய்வெடுத்து, ஒரு கடும் வேலை செய்து கொண்டிருக்கிறோமா ஒரு ஒரு மணித்தியாலம் ஓய்வெடுத்துட்டு பிறகு தொடர்ந்து வேலை செய்யறது.
அல்ல உழைக்கிறோமா, day shift night shift day and night போய் உழைச்சாதான் நான் கடன் கட்டலாம் என்றால் இப்ப கஷ்டப்பட்டு உழைக்க உழைக்க ஒன்று சோம்பேறித்தனம், சோம்பல் வரும். சோம்பல் வந்தா எந்த வேலையுமே பிறகு செய்ய இயலாது. இரண்டாவது, நீண்டகால நோக்குல வாழ்க்கையின் கடைசியில வியாதிகள் வருத்தங்கள் வந்து நிறைய உடம்புக்காக செலவழிக்க வேண்டி வரும், ஆயுளும் குறைஞ்சிடும். அப்ப கொஞ்சம் ஓய்வெடுத்து வேலை செய்ய பழகணும். மூன்றாவது, அளவா சாப்பிடணும். இது சாதாரணமா சோம்பல் வர்றது ஏனென்று உடம்பளவுல. இது தவிர இந்த பிரபஞ்சத்தில உடல் அளவிலும் மனதளவிலும் புத்தி அளவிலும் சோம்பல் வருவதற்கு ஒரு பிரதான காரணம் இருக்கிறது. நவராத்திரியோடு தொடர்புபட்ட ஒரு காரணம். இந்த இறைவன் இந்த பிரபஞ்சத்தை இந்த உலகத்தை எங்களை படைத்திருக்கும் பொழுது சக்தியோடு படைத்திருக்கிறான். அந்த சக்தி வழிபாடுதான் நவராத்திரி. அந்த சக்தியோடு இறைவன் படைத்திருக்கும் பொழுது அந்த மாயை காரணமாக அந்த படைப்பிலே மூன்று குணங்களை வைத்திருக்கிறான். தமோ குணம், ரஜோகுணம், சத்துவ குணம். தாமசம், ராஜசம், சாத்வீகம் என்று மூன்று குணங்கள். இதுல இந்த சோம்பல் வருவது ஏன் என்பதற்கு காரணம் தமோ குணம் அல்லது தாமச குணம். அப்ப அது என்னது தமோ குணம் அல்லது தாமச குணம்? அதை பற்றியும் நாங்கள் இன்று பார்க்க இருக்கிறோம். இந்த தமோ குணம் அல்லது தாமச குணத்தை இல்லாம செய்வதுதான் நவராத்திரியின் நோக்கம். இந்த தமோ குணம் அல்லது தாமச குணத்துக்கு என்ன உதாரணம்னா, ஒரு சோம்பேறித்தனம், சோம்பலா இருக்கிறது, எப்பவும் கொட்டாய் விட்டு கொண்டு நித்திர நித்திரையா வர்றது, ஒரு வேலையும் செய்ய பிடிக்காது, பிறகு செய்வோம், பேந்து பாப்பம், நாளைக்கு பாப்பம் என்று பிற்போடுறது, அதுவும் சோம்பேறித்தனத்தின் ஒரு வெளிப்பாடுதான். போஸ்ட்போனிங், பிற்போடுதல். நன்றே செய்வாய், அதை இன்றே செய்வாய். இதெல்லாம் தமோ குணத்தின் வெளிப்பாடு. பள்ளிக்கூட வீட்டு வேலையில் அன்றன்ற வேலையெல்லாம் அன்றன்றே செய்திருவோம். அப்புறம் நாளைக்கு நாளைக்கு சில பேர் நாளைக்கு சொல்லுவீனம் இன்றைக்கு, அப்புறம் நாளைக்கு வந்தோடனே நாளைக்கு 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 இப்படியே போய்கொண்டே இருக்கும். சேம் ஒரு வருஷ கணக்காக ஈடுபடும் அந்த வேலை. நீங்கள் எப்படி என்றது நீங்க தான் யோசிக்கணும். உங்களுக்கு தான் தெரியும் நீங்கள் எப்படி இருக்கிறீங்க. ஒரு வேலையை உடனே செய்து முடிக்கிறீங்களா, ஒரு கிழமையில முடிக்கிறீங்களா, ஒரு மாசத்துல முடிக்கிறீங்களா, ஒரு வருஷத்துல முடிக்கிறீங்களா, அல்லது வாழ்க்கை பூராவே முடிக்காமலே மேல போய் சேர்ந்துடுறீங்களா? அவ வேலையை பிற்போடுதல் என்பதும் இந்த சோம்பல்ட ஒரு வெளிப்பாடு, தமோ குணத்தின் வெளிப்பாடு. அப்ப தமோ குணம் என்றா அதுக்கு உதாரணமா சொல்லப்படுற ஒரு மிருகம்தான் எருமை மாடு. பள்ளிக்கூடத்துல சில ஆசிரியர் பேசுவார், எருமை எருமை என்று பேசுவார். எருமை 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 மாடுன்னா எருமைக்கு ஒன்றும் விளங்காது, அசையாது, அது பாட்டுக்கு அப்படியே நிற்கும்.
அந்த எரும மாட்டு தலையுடைய அசுரன் தான் மகிஷாசுரன். இப்ப நவராத்திரியினுடைய வரலாறு என்னவென்றால், மகிஷாசுரன் என்கிற அசுரனை, மகிடாசுரனை துர்காதேவி அம்பிகை அம்பாள் வதம் செய்ததுதான் நவராத்திரி. ஒன்பது இரவுகள் யுத்தம் நடக்குது. பிரதமை முதல் நவமி வரை, மகாநவமி வரை ஒன்பது திதியிலையும் பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அட்டமி, நவமி, இந்த ஒன்பது திதிகள்லையும் யுத்தம் நடக்குது. யாருக்கு? மகிஷாசுரனுக்கும் துர்க்கை அம்பிகைக்கும் யுத்தம் நடந்து பத்தாவது நாள் யுத்தத்திலே அம்பிகை வெற்றி பெறுகிறாள். அதான் தசமி, விஜயதசமி. விஜயமண்டா வெற்றி, ஜெயமண்டா வெற்றி, விஜயமண்டா விசேட வெற்றி. பத்தாவது நாள் யுத்தத்துல அம்பிகை வெல்றா. ரெண்டா என்ன? மகிஷாசுரனை வதம் செய்தாச்சு. மகிஷாசுரன் யார்? எருமை தலையுடைய அசுரன். மகிஷக என்றா சமஸ்கிருத மொழியில, வடமொழியில எருமை என்று பொருள். அப்ப அவனுக்கு எரும மாட்டு தலை இருந்தபடியாத்தான் அவனுக்கு மகிஷாசுரன் என்று பேர். அப்ப அந்த எரும மாடுன்ற என்ன? சோம்பல், சோம்பேறித்தனம், அறியாமை, இருட்டு, கருப்பு. எருமை என்ன நிறம்? கருப்பு, கருப்பு நிறம். தமோ குண பிரதானம். அப்ப இந்த தமோ குணம் தான் சோம்பல் வர்றதுக்கு காரணம் என்றால், தமோ குணத்துக்கு என்ன காரணம்? அது நாங்க சாப்பிடுற சாப்பாட்டுல இருக்கு. ஒரு சாப்பாடை ஆறு மணித்தியாலத்துக்குள்ள சாப்பிட வேணும். சமைச்சு சமைச்சு ஆறு மணித்தியாலத்துக்கு பிறகு நாங்க சாப்பிட்டோம்டா அது தமோ குணம். இப்ப வெளிநாட்டுல எல்லாம் சமைச்சு போட்டு ஃப்ரிட்ஜுக்கா வச்சுட்டு பேர்ந்தெடுத்து அவன்ல வச்சு சூடாக்கி போட்டு சாப்பிட்டுட்டு போறது எல்லாம் தமோ குணம், தாமசம். அடுத்தது இந்த அழுகின பழங்கள், நல்லா பழுத்து போன பழங்கள், இதெல்லாம் தமோ குணம். அழுகின இதெல்லாம் போட்டுத்தான் இந்த மதுபானம், சாராயம் இதெல்லாம் காய்ச்சறது. அழுகின அதெல்லாம் தமோ குணத்தின் வெளிப்பாடுதான். சாராயம் குடிச்சாக்கள், மதுபானம் குடிக்கிறாக்கெல்லாம் ஒரே தமோ குணம். எப்ப எப்ப பார்த்தா பாருங்க. இப்ப அதுல உச்சக்கட்டம் தான் இந்த மதுபானம், சாராயத்தின் உச்சக்கட்டம் தான். இப்ப போதை பொருள், ஐஸ், ஐஸ் போதை, போதை எல்லாம் அதெல்லாம் அந்த போதை எல்லாம் பார்த்து எல்லாம் தமோ குணம். அப்படியே உடம்பையும் அழிச்சு மூளையும் அழிச்சு ஒன்றுமே செய்ய இயலாது, வாழ்க்கையே போச்சு. ஆக இத தமோ குணத்துக்கான காரணமான இந்த குடிவகைகள், போதைப் பொருள், இப்படியான பழக்க வழக்கங்கள் எல்லாம் தமோ குண பிரதானம். சாப்பாடுகள்ல சமைச்சு நெருப்பு பட்டு ஆறு மணி நேரத்துக்குள்ள சாப்பிடணும், அதுக்கு பிறகுண்டா அது தமோ குணம். புளிக்க வைக்கிற சாப்பாடு, தயிர் எல்லாம் கொஞ்சம் கொதிக்க புளிக்க வைக்கிறோம் என்ன, அதெல்லாம் தமோ குணத்தின் பிரதானம். தோசை பாருங்க, நீங்க பாருங்க, சில சாப்பாடு சாப்பிட்டு அம்மா மாருக்கு தெரியும், சில சாப்பாடு சாப்பிட்டா நல்லா நித்திர வரும்.
தயிர் சாதம் எல்லாம் சாப்பிட்டா நல்லா பிடி பிடிச்சா நல்லா நித்திர வரும். தோசை அந்த மாதிரி தோசையுமே புளிக்க வைக்கிறான். இந்த புளிக்க வைக்கிற நொதிக்க வைக்கிற சாப்பாடுகள் இருக்கு தானே, நொதிக்க வைக்கிற புளிக்க வைக்கிற சாப்பாடு எல்லாம் காலம் கடந்தது. இந்த காலம் கடந்த சாப்பாடு எல்லாம் தமோகுண பிரதானம். இப்ப முடிஞ்ச அளவு சமைச்ச உடனே சாப்பிடணும். ஃப்ரிட்ஜுக்கு வச்சு இப்ப இந்த இரவுக்கு திருப்பி சூடாக்கி காலம் வச்சு சூடாக்கி கொண்டு திருப்பி சமைக்க பஞ்சி சோம்பல் நேரம் இல்லை. இப்ப வெளிநாட்டுல எல்லாம் நேரம் இல்லாத பிரச்சனை. அவன் இந்த வாழ்க்கை முறை அப்படியா இருக்கு. அப்ப ஒண்ணும் செய்ய இயலாது. நம்ம இந்த தமோ குண உணவுகளை நாங்க சாப்பிடக்கூடாது. அழுகின பழங்கள், பழைய மரக்கறிகள், சமைச்சு நல்லா நீண்ட காலம் வச்ச சாப்பாடுகள், இந்த நொதிக்க வைக்கிற இந்த மாதிரி சாப்பாடுகள் எல்லாம் வந்து தமோ குண பிரதானம். அதை சாப்பிட்டோம்னா ஒரே நித்திரை நித்திரையா வரும், சோம்பேறித்தனம் வரும். அப்ப சாப்பாட்டுலயும் விஷயம் இருக்கு. வெறுமன கார்போஹைட்ரேட், புரதம், விட்டமின் மட்டும் அல்ல. இந்த சாப்பாடு என்ன வகையான உணவு என்பதிலும் இந்த எங்கட உடல்ல எங்கட மனதுல புத்தியில எல்லாம் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன இந்த உணவுகள். ஆகவே இந்த தமோ குணத்தை தரக்கூடிய உணவுகளை தவிர்த்து நாங்கள் சாப்பிட வேண்டும். அதை சாப்பிடணும்னா தமோ குணம் வந்துன்னா சோம்பல் வந்துடும். இப்ப இந்த அளவோட சாப்பிடணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா நித்திர கொள்ளணும், ஓய்வெடுக்கணும். அப்ப இந்த தமோ குணத்தை வெல்வதற்கு என்ன செய்வது? சோம்பல் வர்றதுக்கு இந்த தமோ குணம் தான் காரணம் என்றால் அதை வெல்வதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாங்க நாளைய தினம் பார்க்க போறோம். இப்ப இன்றைக்கு அந்த சோம்பல் என்றா என்ன, உடல்ல எப்படி சோம்பல் வருது, மனசுல எப்படி சோம்பல் வருது, புத்தியில எப்படி சோம்பல் வருது, சோம்பல் வர்றதுக்கான காரணங்கள் நித்திரையின்மை, அளவுக்கு அதிகமான உணவு, தொடர்ச்சியான வேலை போன்ற இன்னொரு என்ன காரணங்கள், இவை எல்லாவற்றுக்கும் மேலாக இயற்கையில இருக்கின்ற இந்த தமோ குணம், தாமச குணம் அதுவும் எங்களுக்குள்ள வந்து பாதிப்பு செலுத்தும் பொழுது எங்களால செயற்பட முடியாது. அப்ப அதனால நாங்கள் வந்து சமைச்ச உணவு உடனே சாப்பிடணும். ரொம்ப புளிப்பான புளிக்க வச்ச நொதிக்க வச்ச சாப்பாடுல முடிஞ்சளவு தவிர்க்கணும். அதன் ஊடாக நாங்கள் தமோ குண உணவை தவிர்ப்பதன் ஊடாக மற்றும் இந்த குடிகள், மதுபானங்கள், போதைப்பொருள் பாவனை போன்ற இந்த தீய பழக்க வழக்கங்களுக்கு, புகைப்பிடித்தல் எல்லாமே அதுக்குள்ள வரும். எல்லா பழக்க வழக்கங்களும் தமோ குண பிரதானம். அவரால் இப்ப வந்து ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு சோம்பேறின்ற வடிவமாவே மாறிடுவார். அவரால் வாழ்க்கையில சாதிக்கவே இயலாது. அவர் நிம்மதியா இருக்கவும் முடியாது, சந்தோஷமா இருக்கவும் முடியாது. இதுதான் சோம்பலை போக்குவதற்கான வழி. அப்ப அடுத்து உடல்ல வர்ற சோம்பலை பற்றி தான் இன்றைய கூடுதலா நாங்க பார்த்தோம். மனதுல வர்ற சோம்பலை வெல்வது எப்படி நாளைக்கு பார்க்க இருக்கிறோம். புத்தியிலே வருகின்ற சோம்பலை வெல்வது எப்படி நாளை மறுதினம் பார்க்க இருக்கிறோம். இந்த முதல் மூன்று நாட்களும் துர்க்கை அம்பிகையை வணங்குவது என்பது இந்த சோம்பேறித்தனத்தை, மகிஷாசுரனை இல்லாமல் செய்தல்.
நான் பாருங்க, துர்காதேவி, துர்காதேவியின் வாகனம் என்ன? சிங்கம், சிம்ம வாகனம். அப்ப எரும மாட்டை அழிக்கணும் வேண்டா சிங்கம் வரணும். இதுதான் சிங்க வாகனத்துல துர்க்கை அம்பிகை இருக்கிறா. எரும மாடு தமோ குணத்தின நிறம் வந்து சிவப்பு, கருப்பு. அதை இல்லாம செய்யணும்டா துர்க்கை அம்பிகை நிறம் வந்து சிவப்பு, சிவப்பு இல்லாம செய்யும். இப்படி பல விஷயங்கள் இருக்கு. நாங்கள் தொடர்ந்து மீண்டும் நாளைய தினம் நாங்கள் அடுத்த தலைப்பிலே சந்திப்போம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்சதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவா வசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் ஸ்ரீ சிவகுருப்யோ நமஹ. ஹரி ஓம்.